வணக்கம், Gk homely tips. இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ரத்த சோகையை சரி செஞ்சு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிற ஒரு கம்பு தோசை, கம்பு அடை எப்படி ரொம்ப சுலபமாக செய்யலாம் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் நாம் முருங்கைக்கீரையும் சேர்க்க போகிறோம். முதல்லையே முருங்கைக்கீரையை முதல்ல உருவி கழுவி எடுத்து வச்சிடலாம். முருங்கைக்கீரையில் இரும்பு சத்தும் புரத சத்தும் அதிகமாக இருக்குது. முருங்கைக்கீரையில் முந்நூறு வகையான நோய்களை நமக்கு வராமல் தடுக்கிறதுக்கும் அறுபத்தேழு வகையான நோய்கள் வந்ததுக்கப்புறம் குணப்படுத்துறதுக்கும் இது த பயன்படுது அப்படின்னு ஆயுர்வேதத்தில் சொல்கிறாங்க. முருங்கைக்கீரையில் உடலுக்கு தேவையான முக்கியமான ஒம்பது அமினோ அமிலங்கள் இருக்குது. நாம் சாப்பிட்ற தாவர உணவுகளில் மற்ற தாவரங்களில் இருக்கிறத விட முருங்கைக்கீரையில் இருபத்தஞ்சி மடங்கு இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அந்த இரும்பு சத்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால ரத்தத்தில் இருக்கிற ஹீமோகுளோபினை அதிகப்படுத்துது. நம்முடைய ரத்தத்தில் இருக்கிற கெட்ட கொழுப்பை கரைச்சி புது ரத்தம் ஊறுறதுக்கும் ரத்த சோகையை தடுக்கிறதுக்கும் இந்த முருங்கைக்கீரை நமக்கு பயன்படுது. இப்போ முருங்கைக்கீரையை நல்லா உருவி எடுத்தாச்சு. இதை ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்துடலாம். நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஒரு வடிகட்டியில் தண்ணியை வடித்து எடுத்து வச்சிடலாம். தண்ணி வடிஞ்சிக்கிட்டு இருக்கட்டும், ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும். அதுக்காக இதை முதலே செஞ்சுட்டு நம்ம கம்பை ரெடி பண்ணிக்கிறலாம். இது இருக்கட்டும். இப்போது ஒரு நூறு கிராம் அளவுக்கு கம்பு எடுத்து ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இதை ரெண்டுலேருந்து மூணு தடவை கழுவிட்டு மறுபடியும் ஊற வைக்கணும். இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறலாம். மாற்றிட்டு காரத்துக்கு ஒரு நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி, அரை ஸ்பூன் சீரகம், தேவையான அளவுக்கு உப்பு. இதை அரைப்படுற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைச்சிக்கிறலாம். தண்ணி அதிகம் சேர்த்துடக்கூடாது. சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு ரெண்டு தடவை விட்டு விட்டு அரைங்க, நல்லா நைஸாக அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இவ்வளோ கெட்டியாக இருக்கணும். இப்போது இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறலாம். நாம் இன்றைக்கி அடை மாதிரி செய்ய போகிறோம், அதனால் தண்ணி கம்மியாக சேர்க்குறேன். தோசை மாதிரி செய்யணும் அப்படின்னா தண்ணி தாராளமாக சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இப்போ இருக்குது. இப்போ மிக்சி ஜாரை கழுவி ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போது கம்பு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிறலாம். வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் சூடானோடனே அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா அதையும் குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். வெங்காயம் ரொம்ப வேகணும்னு தேவையில்லை. ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு இந்த வெங்காயத்தை நம்ம மாவில் சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கிறலாம். மாவில் சேர்த்துருக்கோம், நம்ம சேர்த்துருக்க வெங்காயத்துக்கு மட்டும் குறையா உப்பு சேர்த்துட்டு லேசாக அப்படி கலந்து விட்டுக்கிறலாம்.
கலந்து விட்டோன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை இதில் சேர்த்துடலாம். முருங்கைக்கீரையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறலாம். முருங்கைக்கீரை வேகணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். நல்லா பெரட்டி மட்டும் எடுத்துக்கிறலாம். நம்ம அடையாக ஊற்றும் போது வேக தான் போகுது. இப்போ அந்த தாளிப்போடு சேர்த்துட்டு அதை போட்டோம் அப்படின்னா முருங்கைக்கீரை சாப்பிடும்போது நல்லா மணமாக இருக்கும். அதனால் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் போட்டு லைட்டாக அப்படி பரட்டி விட்டுக்கிறலாம். இப்போது ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது கொஞ்சமாக மல்லி இலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்குறோம், அதை இது கூட சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு லேசாக கலந்து விட்டுட்டு இதை இறக்கிடலாம். இப்போது இதை இறக்கி நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி தேவைன்னா கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நான் அப்படியே அடை மாதிரி இருக்கட்டும் அப்படின்றதுனால தண்ணி கம்மியாக ஊற்றிருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம அடை மாதிரி சுட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கம்பில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம சாப்பிட்ற அரிசியில் இருக்கிறத விட கம்பில் இருபத்தஞ்சி மடங்கு இரும்பு சத்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க ஆயுர்வேதத்தில். இப்போது அடுப்பில் ஒரு தவா வச்சு சூடு பண்ணிவிட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றி விட்டுக்கிறலாம். ரொம்ப மெல்லிசாக தட்ட வேண்டாம், நம்ம கல் தோசை சுடுற மாதிரி கொஞ்சம் திக்காகவே சேர்த்துக்கிறலாம். ரொம்ப தேய்க்க வராது, மீடியமாக இருக்கும். இது மிதமான தீயில வேகட்டும். ரொம்ப சிம்மிலையும் இல்லாமல் ஹைலே இல்லாமல் மீடியமாக வச்சுருங்க. சுற்றிலும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறலாம், மேலேயும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சோம் அப்படின்னா சீக்கிரம் வேகும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும் ஒரு பக்கம் வேகிறதுக்கு. நம்ம தீயை வந்து மிதமாக தான் வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்தால் தான் மொறு மொறுன்னு கிடைக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வேக வைக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். நாம் இந்த மாவை புளிக்க வைக்கணும்னு தேவையே இல்லை, அரைச்சா உடனே சுடலாம். பாருங்கள், நல்லா சுலபமாக பிரட்டி போட்டாச்சு. இன்னொரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். ஒரு நிமிஷம் நம்ம மூடி வச்சு மூடி வச்சோம் அப்படின்னா சீக்கிரம் வெந்துடும். மூடி வைக்காமலும் வேக வைக்கலாம். நான் இன்றைக்கி மூடி வச்சே வேக வச்சு காமிச்சிருக்கேன். இப்போது ரெடி ஆயிடுச்சு கம்பு அடை. அடுத்ததையும் ஊற்றிக்கிறலாம். ரத்த சோகை இருக்குன்றவங்களும் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியே இல்லை அப்படின்றவங்களும் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மட்டும் இதை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரத்த சோகை படிப்படியாக குணமாயிரும். நோய் எதிர்ப்பு சக்தி உடம்புல அதிகமாயிரும். கம்பு அடை ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் இருக்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் அவங்க முருங்கைக்கீரை எல்லாம் சேர்த்துருக்கோம். இதில் தேங்காய் சட்னியை கொஞ்சம் காரமாக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தன்ற கருத்துக்களை மறக்காமல் comment இல் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.